இந்த தடவை தபால் ஓட்டுல திமுகவுக்கு பெரிய அடி காத்திருக்குன்னு அரசு ஊழியர்கள் சொல்லிக்கிறாங்க. பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். எங்களை தனியார் கிட்ட ஒப்படைக்காதீங்கன்னு தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளா ரிப்பன் மாளிகை வாசல்ல போராட்டம் பண்ண சூடே இன்னும் அடங்கல. அதுக்குள்ள அடுத்த போராட்டம். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கும் மேலாக போராடி வராங்க. ஆனா அது பத்தி எல்லாம் கொஞ்சமும் கண்டுக்காம ஜெர்மனில போட்டோ ஷூட் பண்ணிக்கிறதுல இந்த அரசு ரொம்பவே மும்முரமா இருக்காங்க. சரி, இப்போ எதுக்காக போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஊழியர்களிடம் அவங்க வேலை செஞ்ச காலத்துல பிடித்தம் செய்த தொகைய போக்குவரத்து கழகம் நஷ்டத்துல இயங்குதுன்னு தனிச்சையா செலவு பண்ணிருக்காங்க. இதனால கடந்த இரண்டு வருஷமா ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கான பண பலன்கள் சென்றடையவே இல்லை. பொதுவா அரசு துறைகள்ல ஓய்வு பெற்றா முப்பது நாட்கள்ல பண பலன்கள் வழங்கப்படணும். ஆனா இது போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு இன்னுமே வழங்கல. மேலும் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல வாக்குறுதி அளித்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் அமல்படுத்தல. இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இருபத்தி இரண்டு இடங்கள்ல இரண்டு வாரங்களுக்கும் மேலாக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க.
எந்த கட்சி வந்தாலும் போக்குவரத்து தொழிலாளிக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க. எங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கண்டிப்பா கிடைக்கணும். ஓய்வு பெற்றவங்களுக்கும் இன்னும் பணப்பலன் எதுவுமே கொடுக்கல. இப்ப போராட்டம் அறிவிச்சு ஒரு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள வந்து இத்தனாயிரம் கோடி வந்து நாங்க ஒதுக்குறோன்னு சொல்றாங்க. ஆனா எதுவும் பண்ணல. எங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கட்டாயம் தேவை. ஊழியர்களை எல்லா பணியாளர்கள் எல்லாரும் வந்து நாங்க பாதுகாக்கிறதுக்கு போராட்டம் தொடரும், கண்டிப்பா தொடரும்.
கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான கால வரையறையை கூட இந்த அரசு இன்னுமே அறிவிக்கல. அரசு ஊழியர்களோட ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு தான் போகும் அப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி நினைச்சு பகல் கனவு கண்டுட்டு இருந்த திமுகவோட நினப்புல இப்போ மண்ணு விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவ பணியாளர்கள்னு பலரும் அவர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடி வராங்க. அவங்களுக்கு ஸ்டாலின் எதிர்க்கட்சியா இருந்தப்போ கொடுத்த வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றல. இந்த தடவை தபால் ஓட்டுல திமுகவுக்கு பெரிய அடி காத்திருக்குன்னு அரசு ஊழியர்கள் சொல்லிக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.